குழிலையா? எந்த குழியில? அந்த கல்லுக்கு பக்கத்துல இருக்க அந்த குழியா? உங்களை எவனா அங்கெல்லாம் போக சொன்னது? ஆ, சரி சரி சரி, பதட்டப்படாதீங்க பதட்டப்படாதீங்க.
இந்த படத்துக்கான வாய்ப்பு உங்களுக்கு எப்படி வந்தது? எதன் மூலமா நீங்க இதுக்குள்ள வந்தீங்க?
டப்பிங்கில் இருந்தப்போ நண்பர் ஒருத்தர் கால் பண்ணார், சங்கர்னு சொல்லிட்டு. கேஸ்டிங் டைரக்டர் வந்து chidambaram சாரோட தம்பி தான் பண்ணார். அதில் இந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டு வந்து எங்கிட்ட வந்து அண்ணா நான் ஒரே ஃபோட்டோ எடுத்து கொடுங்கண்ணான்னு கேட்பார் இல்லையா, அவர் தான் கேஸ்டிங் டைரக்டர். நம்ம வந்து தேடுதல், நம்மளுடைய முயற்சி சின்சியராக இருந்ததுன்னா டெஃபினட்டாக ஒரு இடத்துல இல்லைன்னாலும் இன்னொரு இடத்துல கண்டிப்பாக நமக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். என்டையர் டீமுமே they are all very very genuine. என்னதான் ஜாலி பண்ணி பேசினாலும் அந்த ஸ்பாட்டில் போனோன்னு எல்லாரும் kodaikkanal தான் ஷூட்டிங், guna கேவ் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, ரொம்ப சம்மரில் நம்ம இங்கே படாதோடு ஓடுவோம், அங்கே போனோம் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ட்டு அங்கே தான் போனோம். உண்மையாலுமே நம்ம நினச்சதை விட இப்போ பிரிட்டிஷ் அவங்க ஆளுங்க தான் வந்து அது devils kitchen அது ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி அதுக்கு பேர் வச்சுருந்தாங்க. அவங்க ஒன்று சொல்கிறாங்க, நைட் டைமிங் எல்லாம் வந்து இங்கே வெசல்ஸ் அதை உருட்டுற சத்தம்லாம் கேட்கும். ஸோ அது நிறைய பேர் வந்து அதை
வேற இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது? எப்படி இருந்தது இந்த படத்துல?
மேலேருந்து கேட்பாங்க, கயிறு எப்படி கட்டணும்னு நம்ம சொன்னது அவருக்கு தெரிஞ்சுதா அப்படின்னு கேளுன்னு டிரான்ஸ்லேட் பண்ணுவார். அப்போது அவரோட ஃப்ரெண்ட் வந்து கேட்பார், தெரியுமா அப்படின்னு. அவர் மேலே பார்த்துட்டு தெரியாதுன்னு ஒன்று சொல்லுவார். ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். Raja sir, Kamal sir, Santhanabharathi சாருக்கு இதை விட ஒரு பெரிய ட்ரிபியூட் கொடுக்கவே முடியாது சார். டூரிஸ்டெல்லாம் இருக்காங்கல்ல, அந்த அவர் க்ரௌட் இருக்கும்ல, நிஜமாவே ஏதோ சத் சத்தம் போட்டுக்கிறாங்க போலன்ட்டு எல்லாம் அங்கே இதாகிட்டாங்க. எனக்கு கிட்டத்தட்ட இந்த ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்லாம் எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதை நான் ஒரு லிஸ்ட் எடுத்தேன்னா இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் எடுக்கலாம். அவ்வளோ நண்பர்கள் இருக்காங்க. அந்த எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நட்புக்கு இதுக்கு மேலே ஒரு ட்ரிபியூட் கொடுக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு த தலைவர் சூப்பர் ஸ்டார் நடித்த படம் தளபதி தான் யூஸ்வலாக நட்பு அப்படின்னா ஒரு நம்ம மைண்டில் வரும். ஸோ அதுக்கப்புறம்
கியூப் சினிமா நேயர்களுக்கு வணக்கம். நான் தினேஷ். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினரா மஞ்சுமேல் படத்தின் ஒரு சிறந்த கதாபாத்திரம் திரு விஜய் அவர்கள் இணைந்திருக்கிறார். முதலாவது அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Okay sir.
Cube cinema நேயர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இந்த manjummel boys இந்த படத்துல உங்களோட கதாபாத்திரம் ரொம்பவே ஒரு போட்டோகிராஃபரான ஒரு கதாபாத்திரம். இந்த போட்டோகிராஃபர் இந்த இந்த படத்துக்கான வாய்ப்பு உங்களுக்கு எப்படி வந்தது? எதன் மூலமா நீங்க இதுக்குள்ள வந்தீங்க?
ஜென்ரலாக எல்லா ஆஃபீஸும் நம்ம ஆடிஷன் போவோம் சார், போவோம். அந்த மாதிரி ஒரு நாள் நான் வாய்ஸில் இருந்தேன். நான் டப்பிங்கில் இருந்தப்போ நண்பர் ஒருத்தர் கால் பண்ணார், சங்கர்னு சொல்லிட்டு. அவர் இந்த மாதிரி ஆடிஷன் போகுது அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி போய் ஆடிஷன் அட்டன் பண்ணோம்.
எல்லா ஆஃபீஸுக்கும் ஏறி இறங்குற மாதிரி தான் அங்கேயும் போய் அட்டன் பண்ணோம். அந்த மாதிரி கிடைச்ச வாய்ப்பு தான்.
ஓ! இப்படி தேடி அலைஞ்சு தான் கிடைச்சது இல்லையா?
ஆமாம்
ஓ! சரி. ஓகே. இப்போ வந்து ரியல் லைஃப்ல நீங்க ஒரு ஃபோட்டோகிராஃபரா? இல்ல இந்த படத்துக்கு படத்துக்காக தான் ஃபோட்டோகிராஃபரா பண்ணீங்களா?
ஆமாம், ரியல் லைஃப்பில் நம்மளோட ப்ரொஃபஷன் ஆக்டிங் தான்.
ஆக்டிங் தான். ஓகே. இதுல வந்து அந்த ஃபோட்டோகிராஃபரா பண்ணும்போது, அ நீங்க உங்கள வந்து அ அந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கு வந்திருந்தாங்க இல்லையா? அந்த manjummel boys குரூப் வந்து வந்திருந்தது. அ ரொம்ப சேட்டை பண்ற ஒரு குரூப் மாதிரி தான் அது இல்லையா?
ஆமாங்க,
படத்துல. வந்துட்டு துரு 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 துருன்னு வந்துட்டு அவங்களே ஒரு கேமராலாம் கொண்டு வந்துட்டாங்க. நீங்க சார் ஒரு ஃபோட்டோ அப்படின்னு கேட்கிற உங்களோட அந்த ரோலா இருக்கட்டும். நீங்க கேட்க உடனே அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஃபோட்டோ குடுத்து அவங்க உங்கள எடுக்க சொல்லி, "ஏய் நீங்களே இப்படி பண்ணா எப்படிப்பா?" அப்படிங்கிற மாதிரி உங்களோட இருந்து. இந்த மாதிரி நீங்க பண்ணியிருக்கீங்களா? எங்கேயாவது ஒரு அ ஸ்புட் அ ஷூட்டிங் ஸ்பாட் போயிட்டு
நிறைய பண்ணியிருக்கோம். இல்லை இல்லை, ஷூட்டிங் ஸ்பாட்டில் இல்லை, பர்சனலாக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரிப் போகும்போது அதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஓகே. எ ஓகே.
ஸோ அதெல்லாம் கனெக்ட் ஆச்சு.
இந்த இப்ப நீங்க ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போற போறீங்க. அப்போ வந்துட்டு ஃபோட்டோ ஃபோட்டோகிராஃபர் வந்து நெறைய பேர் வந்து நிப்பாங்க அந்த இடத்துல.
ஆமாம்,
அப்போ நீங்க இந்த மாரி பண்ணியிருக்கீங்களா? நீங்க பண்ண மாதிரி உங்களுக்கு ஆப்போசிட்டா இப்ப நடந்த மாரி நடந்திருக்கா உங்களுக்கு லைஃப்ல?
அதுதான் எனக்கு நடந்திருக்கு. இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். அப்போ அது கனெக்ட் ஆச்சுன்னு சொல்கிறேன் அங்கே.
ஓகே. ஓகே. சரி. இந்த மஞ்சுமெல் குரூப் இந்த பாய்ஸ் இருக்காங்க இல்லையா? அந்த பாய்ஸ் பத்தி எப்படி என் அந்த அவங்களோட அந்த காஸ்டிங் பத்தி நீங்க சொல்லலாமே?
சார், அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு நம்ம முதலாளி ஷௌபின் சாருக்கு என்னுடைய நன்றி சொல்கிறேன். Director Chidambaram sir, casting director வந்து chidambaram சாரோட தம்பி தான் பண்ணார். அதில் இந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டு வந்து எங்கிட்ட வந்து ஆனால் நான் ஒரே ஃபோட்டோ எடுத்து கொடுங்கன்னு கேட்பார் இல்லையா, அவர் தான் கேஸ்டிங் டைரக்டர். என்டையர் தமிழ் ஆர்டிஸ்ட்டை கம்ப்ளீட்டாக இது பண்ணது வந்து அவர் தான். ஸோ இதெல்லாமே அவருக்கு தான் சேரும். அந்த மாதிரி தான் பண்ணினாங்க. அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கான வாய்ப்பு வந்து நீங்க சொன்ன மாதிரி அ தேடி அலைஞ்சு தான் வந்தது அப்படின்னு. தமிழ் சினிமால இருந்து எப்படி மலையாளம் அந்த லெவலுக்கு போச்சு அப்படிங்கிறது தான் எங்களோட கேள்வி. எப்படி இத சூஸ் பண்ணாங்க?
அதுதான் சார், சினிமா எல்லாம் ஒன்று தான். நம்ம வந்து தேடுதல், நம்மளுடைய முயற்சி சின்சியராக இருந்ததுன்னா டெஃபினட்டாக ஒரு இடத்துல இல்லைன்னாலும் இன்னொரு இடத்துல கண்டிப்பாக நமக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இப்போ வந்து இந்த மஞ்சுமெல் பாய்ஸோட இந்த அ அந்த டீமே நல்ல என்டர்டெயின்மென்ட்டான ஒரு டீம் அப்படின்னு சொல்லலாம். அதுல வந்து உங்களுக்கு ரொம்ப பர்ட்டிகுலரா புடிச்ச ஒரு காஸ்டிங்னா யார சொல்லுவீங்க?
பர்சன் கேட்குறீங்களா?
ஆமா.
சரி, இதை வந்து நான் இதற்காக நான் சொல்லலை, என்டையர் டீமுமே they are all very very genuine. ஆக்சுவலாக அவங்க ரொம்ப நம்மளெல்லாம் கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அது ரொம்ப பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, என்னதான் ஜாலி பண்ணி பேசினாலும் அந்த ஸ்பாட்டில் போனோன்னு எல்லோரும் அவங்கவுங்க வேலையை சின்சியராக செய்வாங்க. ஏன்னா சினிமா வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கூட்டு முயற்சி தான். யாராவது ஒரு ஆள் தப்பு பண்ணிட்டாங்கன்னா மொத்த இதுவுமே தப்பாகி போயிடும். ஸோ அந்த மாதிரி யாருமே அங்கே இல்லை. எல்லாமே அந்த இன்வால்மெண்ட், டெடிக்கேஷன், அந்த ஒரு சின்சியாரிட்டி, அந்த நேசிப்பு எல்லாமே இருந்துச்சு எல்லாருக்கிட்டேயுமே. எல்லாருமே நல்ல மனிதர்கள். அதுதான் அது எல்லாருமே அந்த இந்த நேசிப்போடு இருக்கிறவங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் வந்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
மஞ்சுமெல் பாய்ஸ்ல ஒரு ஃபோட்டோகிராஃபரா பண்ணியிருக்கீங்க. ரியல் லைஃப்ல அ திரு விஜய் அவர்கள் அ நீங்க யாரு? அ உங்களோட ஆ புரொஃபஷன் என்னவா இருக்கு?
சார் என்னோடய பேசிக் வந்து கோயம்புத்தூர் சார். நான் வந்து ஆல்மோஸ்ட் இங்கே வந்து ஒரு டூ டிகேட்ஸ் ஆக போகுது. ஸோ இது ப்ரொஃபஷன் சினிமா அப்படின்னு டிசைட் பண்ணி வந்தது தான். நிறைய படங்களில் சின்ன சின்னதாக பண்ணியிருக்கோம். பட் இதில் வந்து ஒரு அட்ரஸ் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் பேங்கிங்கில் இருந்திருக்கேன். பேங்கிங்கில் இது பர்சனல் லோன்ஸ் அந்த மாதிரி டிவிஷனில் நான் இருந்திருக்கேன். டீம் மேனேஜராக இருந்திருக்கேன் அதுலேயே. அதுக்கப்புறம் வந்து எம்எஃப்ல இருந்திருக்கேன். ஸோ கொஞ்ச நாள் இந்த கோவிட் டைமில் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் கோயம்புத்தூர்லேயே. ஸோ கடைசியாக நமக்கு இங்கே தான் இதுதான் நமக்களோட ப்ரொஃபஷன்னு இதை நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. அது நீங்களா சூஸ் பண்ணது தான் இல்லையா?
இது நானாக தேர்ந்தெடுத்த பாதை தான். யாரும் நமக்கு வந்து நம்ம வீட்டில் யாரும் நீ சினிமாவுக்கு போப்பா அப்படின்னு யாரும் சொல்லலை. எங்கள் ஃபேமிலிலேயும் யாரும் இல்லை, நாமளாக வந்தது தான். அது ஒரு நேசிப்பு தான்.
இப்போ இந்த manjummel boys full and full அந்த guna கேவ் அத வச்சு தான் எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த ஸ்பாட்ட வந்து எப்படி சூஸ் பண்ணாங்க? அது நீ இங்க தான் நமக்கு வந்து பண்ண போறோம். ஷூட்டிங் ஸ்பாட் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்க என்ன மாதிரி ஃபீல் இருந்தது உங்களுக்கு?
அது சொன்னாங்க. ஆக்சுவலாக இங்கே ஆடிஷன் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் சொன்னாங்க, இந்த மாதிரி டேட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் கேரக்டரும் மென்ஷன் பண்ணிட்டாங்க, இதுதான் உங்களோட கேரக்டர்ஸும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த ஜான்வரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஸ்டார்ட் ஆச்சு. kodaikkanal தான் ஷூட்டிங், guna கேவ் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, ரொம்ப சம்மரில் நம்ம இங்கே படாதோடு ஓடுவோம், அங்கே போனோம் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ட்டு அங்கே தான் போனோம். உண்மையாலுமே நம்ம நினச்சதை விட அங்கே ஜாலியாக இருந்துச்சு. அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க நம்ம மேலே வச்சுருந்த கேரிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கே ஒரு கே கிட்டுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லிக் கொடுப்பாரு டைரக்டர்ஸ் எல்லாம். அவர் ரொம்ப பொலைட்டான ஆள், ரொம்ப நல்ல மனிதர்.
டிரெக்டர் chidambaram இல்லையா?
டைரக்டர் chidambaram சார் ரொம்ப நல்ல மனிதர். அந்த என்டையர் க்ரூ பார்த்திங்கன்னா எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப அது ஒரு நல்ல விஷயம்.
ஓகே. சம்மர் டைம்ல kodaikkanal போனோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ வந்துட்டு அங்க சீசன் எப்படி இருந்தது? என்ன மாதிரி இருந்தது? குளிர்லாம் எப்படி இருந்தது?
பயங்கர பீக்கில் இருந்தது சார், ரொம்ப பீக்கில் இருந்தது. எனக்கெல்லாம் அந்த ஃபோட்டோஸ் அந்த எடுக்கிற ப பதட்டத்தோடு ஓடி வருவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நான் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு தடவை எனக்கு இந்த மாதிரி மைக்கு மாட்டி மாட்டி எடுத்தாங்க. ஏன்னா ஒரு மினிட் டு மினிட் வெதர் மாறும் அங்கே. அது ரெண்டாவது பீக் ஹவர் சீசன் வேறு. எல்லோரும் அந்த இதுக்கு வருவாங்க இல்லைங்களா ட்ரிப்புக்கு, ஆ பயங்கர இதாக இருந்துச்சு.
ஓகே. அ நெறைய ரஷ்ஷா இருந்திருக்கு.
ஸோ அதில் ஒரு நல்லா இருந்ததுங்க. ஈவினிங் மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பித்தோம்னா அது ஈவினிங் ஒரு சிக்ஸ் செவன் வரைக்கும் போகும். ரொம்ப அது ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
அந்த ஸ்பாட்ல வந்து இந்த guna கேவ் இருக்கு இல்லையா? அதுக்குள்ள அந்த பெர்சன் விழுந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு பயங்கரமா அந்த சீன் எல்லாம் காட்டியிருந்தாங்க. உண்மையில அந்த ஸ் அந்த அந்த குழி இருக்கு இல்லையா? அந்த குழிய வந்து devils kitchen அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நீங்க இப்போ ஸ் அந்த kodaikkanal பீப்பிள்ஸ் கிட்ட நீங்க சுத்தி கேட்கும்போது உண்மையிலேயே அந்த அந்த குழி பத்தி அமானுஷ்யமான விஷயங்கள் பேசுறத கேள்விப்பட்டீங்களா?
ஆமாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம அந்த இவங்க பிரிட்டிஷ் அவங்க ஆளுங்க தான் வந்து அதை devils kitchen அது ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி அதுக்கு பேர் வச்சுருந்தாங்க. அவங்க ஒன்று சொல்கிறாங்க, நைட் டைமிங் எல்லாம் வந்து இங்கே வெசல்ஸ் அதை உருட்டுற சத்தம்லாம் கேட்கும். ஸோ அது நிறைய பேர் வந்து அதை காவு வாங்கின இடம் வேறு, ஸோ அதனால் அந்த ஆத்மாக்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட்டு ஆஃப்டர் guna வந்து அதை டோட்டலாக டெவில்ஸ் கிச்சனுங்கிறது மறைஞ்சு அது guna cave ஆகிடுச்சு இப்போது.
ஓகே. அது உண்மைதானா? மக்கள் அந்த kodaikkanal மக்கள் இன்னுமே அந்த மாரி பேசிட்டு இருக்காங்களா?
ஆமாம், இன்னும் அந்த மாதிரி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
சோ இப்படி ஒரு அமானுஷ்யமான இடத்துல நம்ம பண்ண போறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சும் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க.
ஓகே.
அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்வீட் எக்ஸ்பீரியன்ஸ் அது.
ஓகே. எத்தன நாள் இந்த பிளேஸ்ல நம்ம இருக்க வேண்டியதா இருந்தது?
நான் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் kodaikkanalல இருந்திருப்பேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த படத்துக்காக கொச்சினில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு fifty to fifty five days நான் இருந்திருப்பேங்க.
ஓகே.
என்னோடய போர்ஷன் எடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க.
வேற இந்த படத்தோட அ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது? எப்படி இருந்தது இந்த படத்துல?
மறக்கவே முடியாது அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். லொக்கேஷன் ஆகட்டும், அங்கே இருந்த மனிதர்களாகட்டும், அதுதான் முக்கியம். அது அந்த அன்பு நல்லா கொடுத்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது அதுதான். ரொம்ப நல்ல மனிதர்கள், ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அது.
ஓகே. அத kodaikkanal பீப்பிள்ஸ சொல்றீங்களா?
நம்ம இந்த கேஸ்டிங் அந்த டீம் manjummel boys டீமை சொல்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த மற்றவங்களோட நமக்கு கான்டாக்டே இருக்காது, பப்ளிக்கோட கான்டாக்ட் இருக்காது. மார்னிங் சிக்ஸுக்கு ஆரம்பித்தா ஈவினிங் சிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரூமில் இது பண்ணிவிடுவாங்க, நம்ம சாப்பிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம இது பண்ணுவோம், மறுபடியும் டே ஸ்டார்ட் ஆயிரும். இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு.
ஓகே. ரூம் எங்க அலோகேட் பண்ணியிருந்தாங்க? அங்கேயே தானா?
எனக்கு வந்து இந்த பேர் ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குது, கரடி நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் எனக்கு வந்து லீ கேஸ்டலில் பண்ணாங்க. ஆமாம், லீ கேஸ்டலில் பண்ணாங்க. அது ஹாஸ்பிட்டாலிட்டியெல்லாம் எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க.
வேற வே வேற நீங்க வந்து இன்ட்ரஸ்டிங்கா எனக்கு இதுதான் பர்ட்டிகுலரா இந்த படத்துல ரொம்ப புடிச்சிருந்தது. அது எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருந்தது. இது எனக்கு வந்து பழைய கால மெமரீஸ் எல்லாம் கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னா நீங்க எத சொல்லுவீங்க?
மெமரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா படமாக பண்ணும்போதே நான் அங்கே ஸ்பாட்லேயே சொன்னேன், ஒரு நல்ல தரமான படத்தில் நான் இருக்கேங்கிறத நினச்சி நான் ரொம்ப ப்ரௌடாக நான் ஃபீல் பண்ணேன். ஒன்று. ரெண்டாவது, ஒரு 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 பர்டிகுலர் சீன்ஸ் எல்லாம் பண்ணும்போது அங்கேயே நான் ஸ்பாட்லேயே சொன்னேன், இது பயங்கரமாக டச் ஆகும் எல்லாரோட மனசுலேயும் அப்படின்னு நான் சொன்னேன். ஒன்று வந்து அந்த பாலு வர்கீஸ் சார் வந்து அந்த எட்டி பார்த்து குழியில் சுபாஷே சுபாஷே அப்படின்னு சத்தம் வரும்போது அங்கேருந்து ஒரு ரெஸ்பாண்ட் ஒன்று வரும். அவர் ஸ்ரீநாத் பாசி சார் அங்கேருந்து ஒன்று சொல்லுவார். அந்த சவுண்டு இவர் கேட்டுட்டு இவர் ரியாக்ட் பண்ணுவார் பாலு வர்கீஸ் சார். அது அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நான் மானிட்டரில் பார்த்தேன். அப்போது ப்ரொடியூசர் அந்த டைமில் கூட இருந்தார், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவார். நான் எனக்கு ஒர்க் இல்லைன்னா கூட ஈவன் அங்கே இருப்பேன், அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க அதை பார்ப்பேன். அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் அதெல்லாம். அதே மாதிரி ஷௌபின் சார் வந்து அந்த குழியில் நின்றுட்டு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அந்த பசங்களை பார்ப்பாங்க. அது வந்து நான் இனி என்ன நான் ஆவேன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் ஒரு சாவோட விளிம்புக்கு போகிறேன், இது எப்படின்னு அந்த ஒரு மரண ஓலம் இருக்கு இல்லைங்களா, பீதி, அதெல்லாம் அவர் கண்ணில் கட்டியிருப்பார். அந்த பர்டிகுலர் ஷாட்டும் நான் உண்மையாலுமே என் கண்ணு கலந்துச்சு. அப்புறம் அந்த இன்னொன்று ஸ்ரீ ஷௌபின் சாரோட பர்ஃபார்மன்ஸ், அந்த கீழே ரோப்பில் இறங்குவாங்க இல்லைங்களா, அப்போது மேலேருந்து கேட்பாங்க, கயிறு எப்படி கட்டணுன்னு நம்ம சொன்னது அவருக்கு தெரிஞ்சுதா அப்படின்னு கேளுன்னு டிரான்ஸ்லேட் பண்ணுவார். அப்போது அவரோட ஃப்ரெண்ட் வந்து கேட்பார், தெரியுமா அப்படின்னு. அவர் மேலே பார்த்துட்டு தெரியாதுன்னு ஒன்று சொல்லுவார், ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அதெல்லாம் வேறு லெவல் சார். அதெல்லாம் இதெல்லாம் தாண்டி அந்த மேலே வரும்போது அந்த சாங் இருக்கு இல்லைங்களா, அது உண்மையாலுமே எல்லாரையுமே அள வச்சிரும். ராஜா சார், kamal சார், sandhanabharathi சாருக்கு இதை விட ஒரு பெரிய ட்ரிபியூட் கொடுக்கவே முடியாது சார். kamal சார் எவ்வளோ பெரிய அவரோட இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஜீனியஸ், அவர் எந்த அளவுக்கு சினிமாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காரு பாருங்களேன். நைன்டீன் நைன்ட்டி ஒனில் guna வந்துச்சு, அது almost thirty two thirty three years ஆக போகுது. என்ன அந்த பாதிப்பு எப்படி கனெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் guna சாங் தான், சோசியல் மீடியாஸில் எங்கே பார்த்தாலும் அந்த குணாவோட இதுதான். ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே ஒரு மறக்க முடியாது. It's very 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 nice experience.
So இதுதான் இந்த manjummel boys தான் அதுக்கான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
அதில் டவுட்டே இல்லை சார்.
கண்டிப்பா. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபீல் இந்த படத்து மூலமா நான் இன்னும் கத்துக்கிட்டேன் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
இல்லை, கற்றுக்கிட்டேங்கிறது வந்து அவங்களுடைய அந்த டிசிப்ளின் தான் சார். ஆமாம், அந்த டிசிப்ளின், அந்த நேர்த்தி, அந்த மெனக்கெடல், பார்த்துக்கிற விதம், ஆர்டிஸ்டெல்லாம் பார்த்துக்கிற விதம், ஹேண்டில் பண்ணுற விதம், இதெல்லாம் நான் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இந்த guna கேவ் பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க கொஞ்சம் சொல்லலாமே.
ஆல்ரெடி நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். பட் நாங்கள் உள்ளெல்லாம் இறங்குனது கிடையாது. ஜஸ்ட் அந்த இதுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வருவோம், அந்த சூசைட் பாயிண்ட் அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கோம். பட் இதுக்குள்ளே இறங்குனது கிடையாது. இது கேவ் அப்படின்னாலே நமக்கு guna தான் ஞாபகம் வரும் ஃபஸ்ட்டு இல்லைங்களா. நமக்கு டெவில்ஸ் கிச்சனுங்கிற பேரே எனக்கு தெரியாது. ஒன்ஸ் இங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு இதை ரீட் பண்ணும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் அந்த guna கேவை இவங்க செட்டு போட்டு பண்ணோம் அப்படின்னு கொச்சினில் ஒரு செட் போட்டிருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், எப்படிங்க சார் எப்படி இருக்குன்னு. நாங்கள்லாம் போய் பார்த்தோம். ஆர்ட் டைரக்டர் டைரக்டர்ஸ் எல்லாம் போய் பார்த்தாங்களாம் அந்த இடத்த. கிட்டத்தட்ட என் பிரதர்லாம் இங்கே இறங்கியிருக்காங்க. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், எக்ஸாக்டாக இதே மாதிரி தாங்க இருக்கும் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து என் பிரதர்லாம் வந்து ஒரு டே ஸ்டே பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிறது நைன்டி சிக்ஸில். ஆமாம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போது ரொம்ப ஒரு க்யூரியாசிட்டியாக இருந்துச்சு. அது அங்கே போய் உள்ளே போனோன்னே நான் தூக்கி வாரி போட்டுருச்சு. அது செட்டு மாதிரியே தெரியல.
ஒரிஜினலைஸா இருந்தது இல்லையா?
ஆமாம், பார்த்து நான் மிரண்டுட்டேன் சார். அஜயன் சார் வந்து என்ன மாதிரி மெனக்கெட்டுருக்காரு. நம்ம இப்போ இந்த ராக்கில் இந்த புல்லெல்லாம் முளைச்சிருக்கோம் இல்லைங்களா, நம்ம ட்ராவலிங்கில் நம்ம பார்த்துருப்போம். அதில் மஷ்ரூமெல்லாம் இருந்துச்சு. அந்த செட்டு நனையாமல் இருக்கிறதுக்கு ஒரு செட்டு போட்டாங்க.
அவ்வளவு அர்ப்பணிப்பு சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு செட்டுக்கே எனக்கு தெரிஞ்சு three to four months time spend பண்ணியிருப்பார் சார். படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ஒரு அங்கீகாரம் இருக்குது, மறுக்கவே முடியாது.
அதே மாதிரி அந்த குழிக்குள்ள விழுந்ததுக்கு அப்புறம் மழை பெய்யிற மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தண்ணி உள்ள வர்ற மாதிரி அதெல்லாம் பயங்கர அந்த மியூசிக்கோட சேர்ந்து நம்மள இன்னுமே அடுத்து என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டிய ஏற்படுத்துது. ஸோ அதெல்லாம் எப்படி இதெல்லாம் பண் மேக் பண்ணியிருக்காங்க?
எப்படி செட்டு எப்படி போட்டாங்களோ அதே மாதிரி ரெயின் வந்து ஆர்டிஃபிஷியல் தான்.
ஆ எஸ்.
கிட்டத்தட்ட மேலே நீங்கள் இது பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு நூறு ஷவர் இருக்கும். இங்கே ஏதாவது ஒரு கண்ட்ரோல் ஒரு இடத்துல தான் இருக்கும். அது பண்ணாங்கன்னா ரெயின் வந்து அப்படியே அந்த அப்படி வரும், இந்த சர்க்கிள் இப்படி சுற்றி வரும். ஸோ அது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் தான்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு ஒரு ட்ராப் அவரோட கண்ல விழுந்து அப்படியே மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா அத அப்படியே ஒரிஜினலைஸா பண்ணியிருந்தாங்க.
ஆ
அது உண்மையிலேயே புல்லரிக்கிற விதமா இருந்தது அப்படின்னு சொல்லலாம்.
உண்மை.
உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த மாதிரி? நீங்க வந்து ஆனா எல்லா <tsk> அந்த ஒவ்வொரு ஷாட்லயுமே நீங்க இருந்து கவனிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம், அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னது தான், ஒரு தரமான படம் சார். அது நான் ரொம்ப மிகைப்படுத்தியெல்லாம் நான் சொல்லலை. இன்றைக்கி எல்லோரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அந்த படத்தை. ஒவ்வொன்றும் பார்க்கும்போதும் என்ன இப்படி அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஷௌபின் சார்லாம் ஒரு ப்ரொடியூசர் தான், ஆனால் அந்த இதே கிடையாது அவர்கிட்ட. ஒரு டவுன் டு எர்த் பர்சன் தான் வரலாம். ரொம்ப கேஷுவலாக ஃப்ரீயாக மூவ் பண்ணுவார். நான்லாம் வெளியில் லாஸ்ட் டைம் கெ கிளம்பி வரும்போது எங்களெல்லாம் ட்ரீட் பண்ணார். அவரை பார்த்து நான் பர்சனலாக அவரும் பாலு வர்கீஸ் சாரையும் பார்த்து என் கண் கலங்கிடுச்சு.
எதனால சார்?
அந்த அத்தனை நாள் உழைப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த உழைப்புன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. இது ஜஸ்ட் ஒரு படமாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அந்த நேசிப்பு, அவங்களுடைய அந்த இன்வால்மெண்ட், டெடிக்கேஷன், அதெல்லாம் பார்த்து நான் உண்மையாலுமே எனக்கு இதாகிடுச்சு. அப்புறம் பார்த்து சொல்லிட்டு தான் வந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த படம்.
ஓகே. எனக்கு இந்த இந்த ரோல் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ரோல நான் தந்திருந்தா இன்னும் நல்லா பண்ணியிருப்பேன் அப்படின்னு நீங்க ஏதாவது எதிர்பார்த்ததுண்டா?
அப்படி இல்லை சார், இது வந்து எனக்கு கடவுள், நேச்சர், குருமார்கள் கொடுத்த கிஃப்டாக தான் நான் இதை பார்க்குறேன் இந்த படத்தை. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் எதை கொடுத்தாலும் செய்யணும். என்னோடய இது அதுதான். நான் நீங்கள் என்ன கொடுத்தீங்கனாலும் அதை நான் பெஸ்ட்டாக பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. ஸோ அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு இது கொடுத்தது வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி டைரக்டர் சார், கேஸ்டிங் டைரக்டர் சாருக்கு நான் சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில்.
கண்டிப்பா. நீங்களும் பெஸ்ட்டா தான் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அந்த பாய்ஸ் வந்து பதட்டத்துல ஓடி வராங்க. என் நண்பன காப்பாத்தணும் அப்படிங்கிற பதட்டத்துல ஓடி வந்து உங்ககிட்ட தான் சொல்றாங்க. ஹெல்ப் கேட்கறாங்க. ஆ இப்படி என்னோட ஃபிரெண்ட் விழுந்துட்டாங்க அப்படின்னு அந்த பதட்டத்தோட சொல்லும்போது, நீங்களும் அதுக்கு ஏத்த மாரி ஆ போய் போலீஸ கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்றீங்க. சோ அத அதே வாய்ஸ்ல நீங்க சொல்லி காட்டலாமே எங்களுக்கு.
அது ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் டேக் பண்ணும்போது அது ரெண்டாவது டேக்கில் ஓகே ஆச்சு. ஃபஸ்ட்டில் வந்து நான் கொஞ்சம் ஷாக் அதிகம் பண்ணிட்டேன். டேரக்டர் வந்துட்டு ஏன்னா அது கொஞ்சம் அதே தான் அதே தான் அதே தான் சொன்னார்.
ஷாக்க குறை, ஷாக்க குறைன்னு சொல்லிட்டாரு.
ஷாக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. சரி ஓகேங்கன்ட்டு அகைன் நான் ரெண்டாவது பண்ணணும். அது வந்து கரெக்ட் ஆகிடுச்சு. ஓகேன்னு சார். ஒரு மானிட்டர் வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. நான் அந்த சிதம் நடித்தவங்கெல்லாம் சொன்னாங்க, ஆனால் மானிட்டர் பாருங்கள். நான் பார்க்கலங்க, அதெல்லாம் டைரக்டர் பார்த்துக்குவார், நம்ம வேலை இது அப்படின்ட்டு நம்ம நின்றுக்கிட்டேன்.
ஓகே. அத நீங்க அப்படியே எங்களுக்கு கொஞ்சம் சொல்லி தரலாம். அத எப்படி பண்ணீங்க அத?
ஏய் ஏய் ஏ பதறாம சொல்லுங்கடா, என்ன என்ன குழிலையா? எந்த குழியில? அந்த கல்லுக்கு பக்கத்துல இருக்க அந்த குழியா? உங்களை எவன்டா அங்கெல்லாம் போக சொன்னது? ஆ சரி சரி சரி, பதட்டப்படாதீங்க பதட்டப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, காட் வேலை இது இப்போ தான் போனார், சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போய் கூப்பிடுங்கடா, சீக்கிரமா போங்க.
Thank you sir. ரொம்ப அப்படியே எங்களுக்கு இன்னும் இப்பவே ஐயோ! கவனி எங்கள இன்னும் கவனிக்க வைக்குது. நீங்க பேசுற அந்த வார்த்தைகள். படத்திலே ஆகட்டும் அப்படி என்ன சொல்றாரு அப்படிங்கிறத அப்படியே எல்லாருமே கூர்ந்து கவனிக்கிற அதே மாதிரி இப்போ பண்ணீங்க.
நான் இதை விட கொஞ்சம் ஷவுட்டிங் அங்கே பண்ணனப்போ அந்த அந்த டூரிஸ்டெல்லாம் இருக்காங்கல்ல, அந்த ஒரு க்ரௌட் இருக்கும்ல, நிஜமாவே ஏதோ சத் சத்தம் போட்டுக்கிறாங்க போலன்ட்டு எல்லாம் அங்கே இதாயிட்டாங்க.
ஓகே. ஆக்சுவலி அங்க டூரிஸ்ட்டுக்கும் தெரியாது இல்லையா? இங்க நம்ம படம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது.
ஷூட் பண்ணிகிட்ருக்காங்கங்கிறது தெரியும், பட் அவங்களோட ஆக்டிவிட்டீஸில் அவங்க இருப்பாங்க இல்லைங்களா. திடீர்னு இந்த மாதிரி ஒரு ஷவுட்டிங்கை என்டையர் அந்த செட்டு வந்து க சைலண்ட்டாக இருக்கும்போது ஒருத்தனோட வாய்ஸ் அது வந்து அதுக்கு சுற்றி நேச்சராக இருக்கும்போது அது இன்னும் ஒரு மாதிரி எக்கோ ஆகுற மாதிரி இருந்துச்சு.
ரைஸ் ஆகும்போது ஆ எஸ்.
எல்லாம் ஒரு மாதிரி நிஜமானே நினச்சிட்டாங்க அப்படின்னாங்க.
<laughs>
அது ஒரு நல்லா இருந்துச்சு.
ஓகே. Super sir. இதுவே இன்னுமே எங்களுக்கு இன்னும் ஆர்வ ஆர்வத்த தூண்டுது. நல்லா இருக்கு.
ஆ ஓகே,
ஓகே. இது இவங்கள பார்க்கும்போது எனக்கு என் ஃப்ரெண்ட் ஞாபகத்துக்கு வந்தான். நான் நானும் என் ஃப்ரெண்டும் இந்த மாரி இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கனெக்டாக இருக்கும். என்னோடய நண்பர்கள் ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூர்லாம் இருக்காங்க. ரொம்ப நல்லா எனக்கு காட் கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு வாய்த்த நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப நல்ல நண்பர்கள் தான். எனக்கு கிட்டத்தட்ட இந்த ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்லாம் எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதை நான் ஒரு லிஸ்ட் எடுத்தேன்னா இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் எடுக்கலாம், அவ்வளோ நண்பர்கள் இருக்காங்க. அந்த எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னை அவ்வளோ நம்புனாங்க. அதனால் அவங்களுக்கு நான் இந்த நேரத்துலையும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
யாரெல்லாம் இந்த படத்த போய் பார்க்கணும், இன்னும் நீங்க இந்த படம் பார்க்கறது மூலமா இத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இந்த மெசேஜ் வந்து மெசேஜ வந்து நாங்க கன்வே பண்றோம் அப்படின்னு இந்த படத்து மூலமா என்ன சொல்ல வராங்க?
நட்புக்கு இதுக்கு மேலே ஒரு ட்ரிபியூட் கொடுக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு த தலைவர் சூப்பர் ஸ்டார் நடித்த படம் தளபதி தான் யூஸ்வலாக நட்பு அப்படின்னா ஒரு நம்ம மைண்டில் வரும். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், ஒரு நட்புக்கு ஒரு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, ஏன்னா ஒரு பையனும் ஒரு பொண்ணும் காதலிக்கிறதுக்கு ராஜா சார் மியூசிக் போட்ட பாட்டு அது. இங்கே வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு அது வந்து கனெக்ட் ஆகிருக்கு பாருங்கள் எப்படின்னு. இப்போ நீங்கள் அந்த படம் பார்த்துட்டீங்க, அது வெளியில் வரும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பா. அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு குடுக்கிற ஒரு இம்பார்ட்டன்ஸையும், ஆ ஃப்ரெண்ட்ஷிப் தான் என்ன அப்படிங்கிறதையும், அ நமக்குள்ள இருக்கிற எமோஷன வந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு இந்த படம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம்.
அவ்வளோதான் பாயிண்ட். அது kamal சார் வந்து அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காரு. அவரை பெரிய ஆளுங்க, தெய்வம் அதெல்லாம்.
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி. முதல்ல இந்த manjummel boys படத்தோட முதலாளி Shoubin sir, director Chidambaram sir, casting director Ganapathi sir, Ajayan sir, art director, music director, ஒட்டுமொத்த manjummel boys க்ரூவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். Cube Cinemas நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் நன்றி.